சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்த பிரமலை பார்த்தீங்கன்னா ரோஹிணி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையுமே மீனா கிட்ட சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. ஆனா மீனா எல்லாத்தையுமே கேட்டுட்டு உன் வாழ்க்கையில் நடந்ததை கேட்கும் போது உண்மையிலே கஷ்டமா தான் இருக்கு. அதுக்காக இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே நீ ஏமாத்தி கேட்டிருக்கியா, அதை நினைச்சு உன் மனசு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியில ஃபீல் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. ரோஹிணியும் தப்பு தான் தெரியுது மீனா, ஆனா நான் என்ன என்ன பண்ண சொல்றீங்க, என்னை பத்தின உண்மை கண்டிப்பா தெரிஞ்சுன்னா நீங்களே சொல்லுங்க, அத்தை என்னை கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க, என் மனோஜே என்னை ஏத்துக்க மாட்டாரு, கண்டிப்பா என்னை விட்டு பிரிஞ்சிருவாரு. ஆனா மனோஜ் இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க, வாழ்க்கையை விட்டு மனோஜ் போயிட்டா சத்தியமா அதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். மனோஜுக்காக தான் மீனா இவ்வளவு பிரச்சனையும் நான் சமாளிச்சுட்டு இந்த வீட்டுல இருக்கிறேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க மீனான்னு கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. உனக்கு நான் கொஞ்ச நாள் தான் டைம் தருவேன், நீயே இந்த உண்மையை வீட்டுல சொல்லிடு, இல்லைன்னா நானே சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து மீனா நார்மலா இல்லாததை பார்த்துட்டு முத்து மீனா கிட்ட கண்டிப்பா நீ எதோ என்கிட்ட மறைக்கிறேன்னு தெரியுது, ஆனா என்ன விஷயம் தான் தெரிய மாட்டேங்குது, உண்மையை சொல்லு மீனான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. ஆனா மீனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட மறைக்கிறத முத்து தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே மன கஷ்டப்படுறாங்க. மீனா எப்பவுமே நம்ம கிட்ட எந்த விஷயத்தையுமே மறைக்க மாட்டாளே, இப்போ ஒரு விஷயத்த மறைக்கிறானா கண்டிப்பா அது பெரிய பிரச்சனையா தான் இருக்கும். எப்பவுமே அந்த ரோஹிணி மீனாவுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதே கிடையாது, ரோஹிணி சேர்ந்து தானே திட்டுவாங்க. இப்ப என்ன புதுசா மீனாக்கு ரோஹிணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பா இது ரோஹிணி சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயமா தான் இருக்கும்னு சொல்லிட்டு முத்து கண்டுபிடிச்சிடறாங்க. அடுத்து முத்து மீனாவை தனியா கூட்டிட்டு போய் நீ என்கிட்ட ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, கண்டிப்பா என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற, இப்ப எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், என்கிட்ட இந்த உண்மையை சொல்லலாம், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் மீனான்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு கேட்கறத பார்த்துட்டு மீனாவும் வேற வழி இல்லாம ரோஹிணியை பத்தின விஷயத்த சொல்லிடுறாங்க. தயவு செய்துங்க என் மேல சத்தியம், இந்த விஷயத்த மட்டும் வீட்டுல யாருக்கிட்டே சொல்லிடாதீங்க, ரோஹிணியை இந்த உண்மையை வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் பொறுமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறாங்க. முத்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த பார்ல நான் அப்பவே நினைச்சேன் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்குது, ஆனா இவ்வளவு பெரிய உண்மையா இருக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அது எப்படி மீனா வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தையும் வச்சுக்கிட்டு எப்படி மனோஜை கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சு, இது மனோஜுக்கும் செய்யற துரோகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க. அடுத்து மீனா முத்துக்கிட்ட சத்தியம் வாங்கினதால முத்து எதுவுமே சொல்ல முடியாம ரொம்பவே டென்ஷனா இருக்கிறாங்க.